மகா பெரியவா அருள்வாக்கு. சிக்கனம் என்ற பெயரில் தானும் அனுபவிக்காமல் பிறரையும் அனுபவிக்க விடாமல் கருமியாய் இருக்கக்கூடாது. செலவாளியாக இருப்பவன் பணத்தையெல்லாம் வேண்டாத ஆசைகளுக்காக செலவழித்துவிட்டு கடனாளியாகிவிடக்கூடாது. நாலு பேர் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக பலரும் சமூக சேவை செய்கிறார்கள். சேவை என்றால் வீட்டுக்கும் நாட்டுக்கும் தொண்டு செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு தன்னால் முடிந்த பணிகளைச் செய்வதாகும். தொண்டு செய்பவன் தன்னை பெரியவன் என்று நினைத்து தலைக்கணம் கொண்டு அலைவதில் பயனில்லை. இன்னும் சொன்னால் நான் சிறியவன் என்ற எண்ணம் வேண்டும். சங்கீத ஞானம் இருந்தால்தான் கடவுளைப் பற்றி பாட முடியும் என்பதில்லை. ஆண்டவன் மீது அன்புணர்வுடன் பாடினாலே போதும், இறைவன் நம் பக்தியை ஏற்றுக்கொள்வான். பணத்தில் மட்டும் நாம் கணக்காயிருக்க எண்ணுகிறோம். பொருளை வீணாகச் செலவழித்தால் வருத்தப்படுகிறோம். ஆனால் காலத்தை தேவையில்லாமல் வீணாக்கி விடுகிறோம். அதை முறையாகப் பயன்படுத்துவது அவசியம். ஜகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.